மறைந்த நடிகை சில்க் சுமிதா தன்னுடைய இறப்புக்கு முன்னாடி ஒரு கடிதம் வந்து எழுதி வச்சிருக்காங்க. அந்த கடிதம் இப்போ சமூக வலைதளங்கள்ல வெளியாகி செம வைரலா போயிட்டு இருக்கு. உண்மையாவே அந்த கடிதத்துல என்ன எழுதப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஆந்திர மாநிலம் ஏலூரு அப்படிங்கிற பகுதியில 1960வது வருஷம் பிறந்தவங்க தான் விஜயலட்சுமி. 4வது வகுப்பு வரை மட்டும்தான் படிச்சிருக்காங்க. அவங்களுக்கு சினிமால ஒரு நடிகை ஆகணும் அப்படிங்கிற ஒரு கனவு வந்து சின்ன வயசுல இருந்தே இருந்திருக்கு. இருந்தாலும் அவங்களுடைய வீட்ல அவங்கள கட்டாயப்படுத்தி திருமணமும் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த திருமண வாழ்க்கையில நிறைய துன்பங்கள அனுபவிச்சிருக்காங்க. ஒரு நடிகை ஆகணும், இந்த வாழ்க்கையில இருந்தா நம்ம ஆக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த திருமண வாழ்க்கைய உதறி தள்ளிட்டு சென்னைக்கு வந்திருக்காங்க. சென்னையில சினிமா வாய்ப்பு தேடி அலை அலைன்னு அலைஞ்சிருக்காங்க. அவங்க கருப்பா இருக்காங்க அப்படிங்கிற ஒரு காரணத்தினால அவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் நிராகரிக்கப்பட்டுச்சு. நிறைய பேர் வந்து அவங்கள ஒதுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இருந்தாலும் அந்த டச் அப் வேலை செய்யக்கூடிய ஒரு பணி வந்து கிடைச்சது. அந்த வேலைய பார்த்துக்கிட்டு சினிமாவுல அங்கங்க ஏதோ ஒரு ஓரமா இருக்கக்கூடிய கேரக்டர்ல தான் நடிச்சு வந்துட்டு இருந்தாங்க. இவங்கள ஹீரோயினா அறிமுகப்படுத்தினது வினு சக்கரவர்த்தி தான். வண்டி சக்கரம் அப்படிங்கிற திரைப்படத்துல தான் அவங்க வந்து ஹீரோயினா நடிச்சாங்க. அந்த திரைப்படத்துல தான் அவங்களுக்கு பெயர் வந்து சிலுக்கு. அதனால தன்னுடைய திரைப்பட பெயர வந்து சுமிதா அப்படிங்கிற மாரி வச்சுட்டு காலப்போக்குல சில்க் சுமிதா அப்படிங்கிற மாரி மாறிடுச்சு. சினிமாவுல இவங்க கொடிகட்டி பறந்தாங்க. நிறைய மொழிகள்ல தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், இந்தி உள்ளிட்ட மொழிகள்ல 450க்கும் மேற்பட்ட திரைப்படங்கள்ல நடிச்சிருக்காங்க. சினிமா வாழ்க்கை சந்தோஷமா அமைஞ்சாலும், அவங்களுடைய ரியல் லைஃப் வந்து ரொம்ப ரொம்ப சேடா தான் அமைஞ்சிருக்கு. 1996வது வருஷம் இவங்க ஒரு துயரமான முடிவை எடுத்தாங்க. இந்த உலகத்தை விட்டே போயிட்டாங்க. அவங்களுடைய இறப்புக்கு முன்னாடி ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு கடிதம் வந்து சமூக வலைதளங்கள்ல வெளியாயிருக்குது. அந்த கடிதத்துல ஒரு நடிகையா உருவாக நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்சேன் அப்படிங்கிறது எனக்கு மட்டும் தான் தெரியும். யாருமே என்னை வந்து நேசிக்கல. என்னோட உடம்ப மட்டும் தான் பார்த்தாங்க. ஒரு டாக்டர் மட்டும் தான் என்கிட்ட கொஞ்சம் அன்பா நடந்துக்கிட்டாரு. ஒரு 5 வருஷமா என்னை திருமணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாரு. எல்லாரும் என்னோட வேலைய வந்து பயன்படுத்திப்பாங்க. வாழ்க்கையில எனக்குன்னு சொல்லிட்டு நிறைய ஆசைகள்லாம் இருக்கு. அதெல்லாம் நிறைவேத்தணும் அப்படின்னு சொல்லி ஆசையாவும் இருக்கு. ஆனா நான் எங்க போனாலுமே எனக்கு வந்து நிம்மதியே கிடையாது. எல்லாருக்கும் நல்லது செஞ்ச எனக்கு ஏன் இப்படி ஒரு நிலைமை? கடவுளே என்ன நியாயம் இது? நான் சம்பாதித்த சொத்துல பாதிய வந்து அந்த டாக்டருக்கு தான் நான் கொடுக்கணும். கொடுத்துக்கிட்டு தான் இருந்தேன். நான் அவரை வந்து ரொம்ப ரொம்ப நேசிச்சேன். உண்மையாவும் கூட. ஆனா அவர் வந்து என்னை வந்து ஒருபோதுமே ஏமாத்த மாட்டாரு அப்படின்னு சொல்லி தான் நான் நம்பினேன். ஆனா அவர் வந்து என்னை ஏமாத்திட்டாரு. கடவுள் இருந்தாரு அப்படின்னா அவர் வந்து கண்டிப்பா தண்டிக்கப்படணும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு லெட்டர்ல வந்து அவங்க குறிப்பிட்டிருக்காங்க.